அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை, குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருந்துட்டே இருக்கும். கோயில்களில் இருக்கக்கூடிய சுவாமி சிலைகளை தொட்டு வணங்கலாமா கூடாதா? சில கோயிலில் தொட்டு கும்பிடுறாங்க, சில கோயிலில் தொட்டாவே திட்டுறாங்களே, ஏன்? குறிப்பிட்ட நபர்கள் மட்டும்தான் அதை தொடணுமா? நாங்க எல்லாம் தொடக்கூடாதா? அப்படின்னு பல நபர்களுக்கு பல்வேறு விதமான கேள்விகள், சந்தேகங்கள் இதை சார்ந்து இருக்கும். ஆலயம் தொழுவது சாலமும் நன்று என்று நமது அவ்வை பாட்டி தெளிவாகவே சொல்லி இருக்கிறார்கள். அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய கடவுள் சிலைகளை நாம் தான் உருவாக்கினோம் என்றாலும் சில பல ஐதீக முறைகளின்படி அந்த சிலைகளுக்கு சில விஷயங்களை கொடுத்து எந்திர மந்திர தந்திர வழிமுறைகளில் பூஜை புனஸ்காரங்களாக சக்திகள் ஏற்றி வைத்திருப்பார்கள். அந்த சக்தியை இயல்பான வாழ்வில் நாம் இருக்கின்றோம், அந்த நபர்கள் தொடுவது கூடாது. ஆம், ஆலயத்தில் உள்ள சிலைகளை தொட்டு கும்பிடக்கூடாது. ஏனென்றால் அங்கு இருக்கக்கூடிய சிலைகளின் அதிர்வலைகள் இயல்பாகவே கோயிலுக்குள் நாம் செல்லும் பொழுது நமது உடலில் பட்டு நமக்கான மாற்றத்தை, நமக்காக சுத்திகரிப்பை இயல்பாகவே ஏற்படுத்தும். இதை நாம் தொட்டு கும்பிட ஆரம்பித்தோம் என்றால் நம்முள் இருக்கக்கூடிய எதிர்மறையும் அந்த சிலையில் பட்டு அடுத்தடுத்த நபர்கள் வரும்பொழுது அவர்களுக்கு நேர்மறை ஆற்றல்கள் கிடைக்காமல் செய்வதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. சில கோயில்களில் யாருமே, அதாவது பூஜை செய்றவங்க கூட தொடக்கூடாது அப்படின்னு சில வழிமுறைகள் இருக்கு. சில சிலைகளுக்கு அபிஷேகமே செய்யக்கூடாது அப்படிங்கிற வழிமுறைகளும் இருக்கு. ஏன் அப்படின்னா அந்த சிலையின் தன்மையை பொறுத்து அது மாறும். ஸோ ஆதலால் கோயிலுக்கு செல்லக்கூடிய நமது அன்பர்கள் தினம் தினமும் கோயிலுக்கு செல்லுங்கள். அங்கு இருக்கக்கூடிய இறையை புறத்தில் பார்த்து அகத்தில் பூஜித்து வணங்கினீர்கள் என்றாலே போதும், அங்கிருக்கக்கூடிய சிலைகளை தொட வேண்டாம் என்பது எனது தாழ்மையான வார்த்தை. இதை நானும் பல நபர்களோட கேட்டும் தெரிஞ்சுக்கிட்டேன். அவர்களும் சொல்லக்கூடிய விஷயங்கள் அதுதான். இதை நம்ம ஜாதி ரீதியாகவோ மனிதம் ரீதியாகவோ பார்க்க வேண்டாம். இயற்கையின் சக்தியை எங்கிருந்தாலும் நாம் ஈர்க்க முடியும். ஆதலால் எனதருமை அன்பர்களே, கோயிலுக்கு செல்லக்கூடியவர்கள் கோயில் இருக்கக்கூடிய சிலைகளை தொட்டு வணங்க வேண்டாம். சரணாகதி ஆகி வணங்குங்கள். அது நமக்கு மிக மிகவும் நல்லதே. தொடுவதால் ஏதாவது பாவம் ஏற்படுமா என்று கேட்டீர்கள் என்றால் பாவமெல்லாம் ஏற்படாது. அந்த இடத்தில் இருக்கக்கூடிய எனர்ஜி மாறும். சில கோயில்கள்ல போறவங்க சின்ன காயம் கோயிலுக்குள்ள போய் விழுந்து ஏற்பட்டு ரத்தம் சிந்துச்சுன்னா கூட கோயில்ல பூஜையை ஸ்டாப் பண்ணிட்டு மொத்த கோயிலையும் சுத்தப்படுத்தி சிறப்பு பூஜை பண்ணதுக்கு அப்புறம் தான் மற்றவங்களை வழி நடத்தவே விடுவாங்க. இது அடிக்கடி சபரிமலையில இந்த செய்திகள்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஸோ இது எல்லாமே நமது மெஞ்ஞானிகளான சித்தர்கள் பல சூட்சம வழிமுறைகளை ஆராய்ச்சி பண்ணி அதற்கப்புறம் உருவாக்கினது தான் கோயில்களே. நாம் வாழும் வீடு நமக்கு கோயில், இறைவன் வாழும் வீடு நம் அனைவருக்கும் கோயில். ஆதலால் அக்கோயில் இருக்கக்கூடிய சிலையை தொட்டு வணங்காமல் ஆத்மார்த்தமாக வணங்குங்கள். நிச்சயமாக நமக்கு அங்கிருக்கக்கூடிய நேர்மறை ஆற்றல்கள் என்ற அதிர்வலைகள் வந்து வழிநடத்தும், வளம் கிடைக்கும். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். valga panamudan. நன்றிகள் கோடி.